வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழாவில் குடும்பத்துடன் பங்கேற்பது என எல்லாபுரம் கிழக்கு ஒன்றிய பாமக பொதுக்குழு கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் எல்லாபுரம் கிழக்கு ஒன்றிய பாமக பொதுக்குழு கூட்டம் நெய்வேலியில் உள்ள கிராம சேவை கட்டிட வளாகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு எல்லாபுரம் கிழக்கு ஒன்றிய தலைவர் சே. கோவிந்தன் தலைமை தாங்கினார். அனைவரையும் எல்லாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இரா. ப. முரளி வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் VM Prakash, மாவட்ட தலைவர் சுவே ரவி, மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் ப. டில்லிபாபு, மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் நா. வீரராகவன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இதில் தலைமை பொறுப்பாளர்கள் மாநில இளைஞர் சங்க செயலாளர் பொன் கங்காதரன், சென்னை மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் அடையார் வே. வடிவேலு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசினர். மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டை வெற்றி பெறச் செய்ய கிராமங்கள் தோறும் சுவர் விளம்பரம் செய்ய வேண்டும். வாகனங்களில் செல்வதற்கு நிதியை தயார் செய்ய வேண்டும். இந்த மாநாட்டிற்கு தமிழகம் முழுவதும் இருந்து பாட்டாளி சொந்தங்கள் குடும்பம் குடும்பமாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் ஒன்றிய அமைப்பு தலைவர் பி. முனுசாமி, ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் எம். சதீஷ்குமார், ஒன்றிய துணை செயலாளர்கள் கண்டிகை குமார், அசோக், குபேந்திரன், ஒன்றிய மாணவரணி பரத், ஆகாஷ், கௌதம், முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஆர். சேகர், மூத்த நிர்வாகிகள் சீதாபதி, திருமலை, MTC Saravanan மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, பகுதி, வட்ட, பேரூர் கிளைகளின் இன்னாள் முன்னாள் நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
நம்முடைய மாவட்ட செயலாளர் செயல் வீரர் அண்ணன் VM Prakash அவர்களையும், மாவட்ட தலைவர் அண்ணன் SV Ravi அவர்களையும், வன்னியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் அண்ணன் டில்லி பாபு அவர்களையும், வன்னியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் அண்ணன் வீரா அவர்களையும் இந்த ஆலோசனை.
இதற்கு முன்னாடி இருந்த அரசு நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் மிக அழுத்தத்தை கொடுத்து ஒரு நேரத்திலே அந்த 10.5% நமக்கு ஒரே நாளிலே எந்த விதமான அரசியல் எதிர்பார்ப்புமின்றி மருத்துவர் ஐயா அவர்கள் வெத்துத்தாளிலே கையெழுத்திட்டு எடப்பாடி அதிமுக அரசிடம் 10.5% இடஒதுக்கீடு வாங்கினாங்க. அந்த 10 புள்ளியோட பயன் என்ன? காலேஜில் 100 சமுதாயத்துக்கு மட்டும் ஒவ்வொரு காலேஜிலையும். அதே மாதிரி வேலை வாய்ப்பில் ஒரு விஓக்கு எக்ஸாம் எழுதினாலும் சரி நமக்கு 100க்கு 10 பேர். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம எல்லாம் வந்து போராடி குண்டடிப்பட்டு செத்து 21 பேர் போராடி எல்லா சமுதாயத்துக்கும் சேர்த்து 108 ஜாதிக்கு சேர்த்து 21% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதுல எந்த விதமான பயனும் இல்லைன்றதுனால நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வாழ்கின்ற காலத்திலே இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது கண்டிப்பா பெற்று தர வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடுறார். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம சமுதாய வன்னிய சமுதாயம் எத்தனை கோடி மக்கள் நாம வாழ்றோம்?
கிட்ட வாங்கிக்கலாம். பெரிய ஃபோனு. எவ்வளோ ஃபோனு?
ரெண்டாவது பெரிய சமுதாயம் நாம தான். நம்மளோட பலத்தை இதுவரையும் நம்மளை வெளிக்காட்டாம இருக்கின்ற இந்த திராவிட அரசியல் இந்த சமுதாயம் எங்கே முன்னேறிட போகுது? இவங்க என்னைக்குமே கூலி வேலை தான் செய்யணும், வயல்ல தான் வேலை செஞ்சுக்கணும், இவங்களும் இந்த ஆதி திராவிடம் அடிச்சுக்கிட்டு சாகணும், எந்த விதமான வளர்ச்சியும் இருக்கக்கூடாதுன்ற நோக்கத்தோட தான் இருக்கின்ற அரசியல் வந்து நம்மளை இப்படி பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியில் தான் வச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நம்ம